இங்கிலாந்து நாட்டின் பாராளுமன்ற தேர்தல் ஜூலை நான்காம் தேதி நடக்க இருக்கு. இதற்கு முன்னாடியே பாராளுமன்றம் வந்து கலைக்கப்பட்டது. மன்னர் சார்லஸ் அவர்கள்ட்ட அனுமதி வாங்கி பிரதமராக இருக்கக்கூடிய ரிஷி சுனக் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தை வந்து கலைச்சிருந்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரிக்கு முன்பு வந்து இந்த பொது தேர்தல் நடத்த நிலையில ஜூலை நான்காம் தேதி தேர்தல் அறிவிப்பு வந்திருக்கு. தேர்தல் வந்து ஜூலை நான்காம் தேதி நடக்க இருக்கு. கன்சர்வேட்டிவ் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ரிஷி சுனக் அவர்கள் வந்து தலைவராக இருக்காங்க. அதே மாதிரி இங்கிலாந்தோட பிரதமராகவும் இருந்து வராரு. பிரதமராக இருந்து முதல் தேர்தல் வந்து இந்த தேர்தல் தான் அவர் வந்து சந்திக்கிறாரு. இங்கிலாந்தோட எதிர்கட்சியான பாராளுமன்ற எதிர்கட்சியான தொழிலாளர் கட்சி வந்து இந்த முறையும் போட்டியிடுறாங்க. அதன் தலைவர் வந்து கெய்ர் ஸ்டார்மர் அவர் தான் வந்து இந்த முறை வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரியான கருத்து கணிப்புகள் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. ஏற்கனவே இருக்கக்கூடிய ரிஷி சுனக் அவர்களே வெற்றி பெறுவாரா அல்லது ஆட்சி மாற்றம் நடைபெறுமா அப்படிங்கிறது தான் இங்கிலாந்து தேர்தலோட இப்போதைய நிலையா இருக்கு. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் புலம்பெயர்ந்த தமிழர்களாக இருக்கட்டும், இங்கிருந்து இந்தியாவிலிருந்து போன தமிழர்களாக இருக்கட்டும், அங்கு குடியுரிமை வாங்கி அங்கு வந்து வாழக்கூடிய நிலையில் இருக்கு. அவர்கள் வந்து வாக்கு செலுத்தக்கூடிய வாக்காளர்களாக இருக்காங்க. அதே மாதிரி தேர்தலையும் போட்டியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. குறிப்பாக இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து ஒரு வாழ்த்து செய்தி வந்து பதிவு பண்ணியிருக்காரு. குறிப்பாக இந்த ஜூலை நான்காம் தேதி நடக்கக்கூடிய தேர்தலில் வந்து நீங்க வாக்களிக்கணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அங்கு போட்டியிடக்கூடிய இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுக்கும் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இந்த தேர்தல் வந்து பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தேர்தலாக இருக்குது, இதை வந்து தவறவிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த தேர்தலை பயன்படுத்தி வெற்றி பெற்று உலக தமிழர்கள் தமிழ் பேரினத்தின் ஓர்மையையும் வலிமையையும் உலகத்திற்கு உணர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இந்த செய்தியின் மூலமாக இங்கிலாந்தில் நடக்கக்கூடிய பொது தேர்தலில் பங்கேற்கக்கூடிய தமிழர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சீமான் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இதில் சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கை வந்து உலக அளவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து பகிர்ந்துகிட்டு இருக்காங்க சமூக வலைதளங்கள்ல.
தொழிலாளர் கட்சி, அதன் சார்பாக நம் அன்பு தங்கை கிருஷ்ணி ஸ்ரீஹரன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். தங்கை உமா குமரன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். அதை போலவே தாராள ஜனநாயகவாதிகள் கட்சி, அதாவது லிபரல் டெமோக்ரேட்ஸ், அதிலே அன்பு தம்பி ஜாகிர் ஹுசேன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இது வரலாறு தந்திருக்கிற வாய்ப்பாக நான் பார்க்கிறேன். நாம் எல்லோரும் பார்க்கிறோம். தமிழின மக்கள் அரசியல் விழிப்புணர்வு பெற்றவர்கள்.
ஜனநாயக கடமையில் சற்றும் தவறாது அதை நிறைவேற்றக்கூடியவர்கள். பல்வேறு நிலப்பரப்புகளில் நாங்கள் பரவி வாழ்ந்தாலும் ஒரே உணர்வில் ஒரு தாய் பிள்ளைகள் என்கிற ஓர்மையில் நாங்கள் இணைந்து வாழக்கூடியவர்கள் என்பதை காட்டுவதற்கான ஒரு அரிய வாய்ப்பாக இதை நான் பார்க்கிறேன். அதனால் என்னரும் சொந்தங்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், என் பேரன்பு மிக்க பெற்றோர்கள், வாக்குரிமை பெற்ற அத்தனை தமிழ் என் சொந்தங்களும் நம் பிள்ளைகளுக்கு தவறாது வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்து அவர்களை நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புவதன் மூலமாக தமிழ் தேசிய இனத்தின் குரல் அங்கே ஒலிக்கும். உலகெங்கிலும் அந்த அதிர்வலைகள் பரவும். அது வருங்கால தலைமுறைக்கு ஒரு நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் கொடுக்கும்.